நினைத்தாலே இனிக்கும் பள்ளி பருவத்தில் நடந்த நினைவுகள் எல்லாம். ஒவ்வொரு மனிதனுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத பல நினைவுகளும் அனுபவங்களும் இருக்கும். எல்லாவற்றிலும் பள்ளி காலத்தில் ஏற்பட்ட நினைவுகளும் மற்றும் அனுபவம்தான் இனிமையானது. அதே போலதான் எனக்கு மாணவராக இருந்த அந்த காலம் மிகவும் பசுமையான நாட்களாகும். எவ்வளவு காலம் சென்றாலும் மறக்க முடியாத பள்ளி வாழ்க்கையில் ஏற்படுகிற சின்ன சின்ன சந்தோஷங்கள், எல்லோருக்கும் வருகிற முதல் காதல் ஏமாற்றங்கள், நகைச்சுவைகள், துக்கங்கள் எல்லாம் அந்தந்த காலப்பகுதியில் நமக்குள் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. நம்மிடையே உள்ள பல திறமைகளை வெளிக்காட்டியது. சமூக மக்களிடையே ஒரு சிறந்த பெயரை எல்லாம் நம் பள்ளிதான். ஆண் பெண் வேறுபாடு பார்க்காமல் நண்பர்கள், இனம் மதம் அறியா பிஞ்சு உள்ளங்கள் எப்போதுமே கடந்த பள்ளி காலங்களை திரும்பி பார்க்கும்போதுதான் தெரியும். அது ஒரு பொக்கிஷமான நினைவாக இருக்கும் எல்லோருடைய வாழ்க்கையில். வகுப்பில் அடிக்கும் அரட்டைகள், சின்ன சின்ன குறும்புகள் எல்லாம் நினைவுகள் வருகிறது. சில நேரம் பாடம் எடுக்கையில் வேடிக்கையும், தேர்வு அறையில் படுக்கை, இதுதான் என் வாழ்க்கை. பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், திரைப்படங்கள், நண்பர்கள் வீட்டு விழாக்கள், இனிமையான சேட்டைகள். பள்ளி நாட்களை நினைக்கும் போது என் மனதில் கவிதை தெரியாத எனக்கு கூட கவிதை வருகிறது. பள்ளியில் நமக்கு பிடித்த ஆசிரியர் எது சொன்னாலும் அதை அப்படியே பின்பற்றவும் பழக்கத்தை கொண்டு இருப்போம் அல்லவா? தேர்வு காலங்களில் ஆசிரியருக்கு தெரியாமல் நண்பனுக்கு விடை சொல்லிக் கொடுப்பதும், பள்ளி காதலை நினைத்து பார்க்கிற அமைதியான ஓடையின் சிறு அலையும் மனதில் சிறு புன்னகையும் தான் வருகிறது. இனிய அழகான தவறு பள்ளி காதல் திரும்ப கிடைக்காத திருவிழா அது. அனைவருக்கும் நிச்சயமாக பள்ளி காலத்தில் காதல் வசப்பட்டு இருப்பீர்கள் தானே? ஞாபகங்கள் வருதே, ஞாபகங்கள் வருதே, பொக்கிஷமான நெஞ்சில் இருந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. குழுக்களாக பிரிந்து சிறு பிள்ளைகள் போல சண்டை போடுவது, பின்னர் சமாதானம் ஆவது பள்ளி பருவத்தில் வெள்ளை உள்ளம் அல்லவா? அதனால தான் கோபத்தை மறந்து மீண்டும் நண்பர்கள் ஆகினோம். ஆனால் இப்போது அப்படி இல்லையே. பள்ளி பருவத்தில் உண்மையான நட்பு இருந்தது. அதில் பொறாமை, துரோகம், போட்டி எதுவுமே இருக்காது. அப்படி ஒரு நண்பர்கள் கல்லூரியில் எனக்கு கிடைக்கவில்லை. அது இன்னும் என் மனதில் இன்று வரை ஏக்கமாகவே உள்ளது. மறக்க முடியாத நினைவுகள் எல்லாம் என் மனதுக்குள் சுகமான சுமைகளாக என் பள்ளிக்காலம் இருக்கிறது. விட்டு சென்ற நினைவுகள் எல்லாம் கூட்டிக் கொண்டே இருக்கிறது என் பள்ளி நினைவுகள். மரத்தடி நிழல் மணல் மீது மீண்டும் என் காலில் ஒட்டிக்கொள்ள ஆசையோடு ஏங்கிய தவிக்கிறது என் மனம். நாம் எதிர்பார்த்து காத்திருந்த கனவு இறுதியாக நிறைவேறியது. பல்வேறு பாடங்களை கற்கச் செல்லும் மாணவர்களுக்கு இது இரண்டாவது வீடு போன்றதுதான். மகிழ்ச்சியான இடம் எது என்றால் பள்ளியில் நட்பு, ஆசிரியர்கள், நண்பர்கள், நூலகம், விளையாட்டு மைதானம், கலை, நடனம், பாடல், ஓவியம் மற்றும் பல்வேறு செயல்பாடுகளை செய்கிறோம் நம் பள்ளியில். பள்ளி என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத பகுதியாகும். எனக்கு பிடித்த பள்ளி என்னும் தலைப்பில் இக்கட்டுரையை எழுதியுள்ளேன். நீங்களும் உங்கள் பள்ளியில் நடந்த இனிமையான நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர், லைக் செய்யவும் மற்றும் Raj shankari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.